ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த வாட்டி நடக்க போகிற ஐசிசி சாம்பியன் டிராஃபி தொடர் அணியில் நான் தேர்வாக வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி கண்டிப்பாக இந்த கோப்பையை நாங்கள் தான் வெல்வோம். ஓப்பனாகவே நான் சவால் விடுறேன், எங்களோட அசுரத்தனமாக ஆட்டத்தை நீங்கள் பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சவால் விட்டுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த அணியில் தேர்வாக வந்துக்கோ, மற்ற அணிகள் யாராக இருந்தாலும் நாங்கள் ஜெயிப்போம்னு சொல்லிட்டு ரொம்பவே சவால் விட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வர பிப்ரவரி பார்த்தீங்கன்னா பதினாறாம் தேதி சாம்பியன் டிராஃபி தொடங்கும் போது ரொம்ப ரொம்ப ஒரு ஆவலான போட்டிங்க. ஏன்னா பாகிஸ்தான் நடத்துகிறாங்க. அந்த தொடரை குறித்து நான் முகமது ஷமி என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த அணியில் நான் தேர்வாயிருக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என்னோட கனவு இது. சாம்பியன் டிராஃபி வேர்ல்டு கப் போன்ற அணி அந்த அணியில் நான் தேர்வாகுன்னு நினைக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. லாஸ்ட் டைம் நாங்கள் ஃபிஃப்டி ஓவர் வேர்ல்டு கப்பில் விட்டோம். இந்த வாட்டி நாங்கள் விடுறதா கிடையாது. கண்டிப்பாக எங்களுக்கும் துபாய்க்கும் பெரிய பிச்சு டிஃப்ரென்ஸ் கிடையாது. எங்களோட ஆட்டம் ரொம்ப அசுரத்தனமாக இருக்கும். இந்திய அணி ஃபார்ம் அவுட்டில் இருக்காங்க நீங்கள் சொல்லலாம், ஆஸ்திரேலியா ஆனது வச்சு. ஆனால் இருந்தாலும் எங்களோட அசுரத்தனமான கம்பேக் நீங்கள் பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த கோப்பையை நாங்கள் வென் வென்றாக வேண்டும். அப்போ தான் என்னோட கனவு நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முகமது ஷமி அவரோட கனவையே சொல்லியிருக்காருன்னே சொல்லலாம். எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. ஏன்னா நிறைய பிளேயருக்கு இது ஒரு ட்ரீம்னே சொல்லலாம். ஏன்னா ஒரு சாம்பியன் டிராஃபி போன்ற ஒரு ஐசிசி கோப்பை ஜெயிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அது கண்டிப்பாக நம்ம இந்திய அணி ஜெயிக்கணும். ஏன்னா இதெல்லாம் நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வருது. அதனால் இந்த கோப்பை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது தான் ஒம்பது வருஷம் ஆயிடுச்சு வந்து லாஸ்ட்டாக லாஸ்ட்டாக பாகிஸ்தானும் இந்தியா தான் ஃபைனல் மோதிச்சு, அதில் பாகிஸ்தான் ஜெயிச்சாங்க. ஒரு எட்டு வந்து ஒம்பது வருஷம் கழிச்சு திருப்பி வந்திருக்கு. கண்டிப்பாக இந்திய அணி ஒரு வெற்றி பெற்று ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஏன்னா world cup last time fifty over world cup ஃபைனலில் போய் விட்டாங்க. அதனால் இந்த வாட்டி ஆஸ்திரேலியானா மட்டும் இங்கிலாந்துனா மட்டும் யார் வந்தாலும் விட்டுறதுடா இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திய அணி கண்டிப்பாக ஜெயிச்சா மட்டும்தாங்க முடியும். ஏன்னா ஒவ்வொரு போட்டி லீக் ஸ்டேஜில் முக்கியம், லீக் ஸ்டேஜில் முக்கியம். கண்டிப்பாக பங்களாதேஷ் கூட முதல் மேட்ச் ஆடுறோம், செகண்ட் மேட்ச் பாகிஸ்தான் கூட ஆடுறோம், தேர்டு மேட்ச் நியூசிலாந்து கிட்ட ஆடுறோம். இந்த மூணில் ரெண்டு ஜெயிச்சா நம்ம டேரெக்டாக செமிஃபைனலுக்கு முன்னேறிடுவோம். அதனால் ஒவ்வொரு போட்டியும் முக்கியம். அந்த குரூப்பில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா இருக்கிறாங்க, இங்கிலாந்து இருக்கிறாங்க, ஆப்கானிஸ்தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம ஈஸியாக எடுத்து சவுத் ஆஃப்ரிக்கா இருக்குது. நாலு டீமே செம்மையாக இருக்குது. ஆப்கானிஸ்தான் கூட நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாதுங்க. பயங்கரமான ஒரு டஃப்பான டீமாக தான் இது வரைக்கும் இருக்காங்க. அதனால் ஆப்கானிஸ்தான் நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாது. ஒவ்வொரு நம்ம குரூப்போட அவங்க குரூப் தான் ரொம்ப டேஞ்சராக இருக்குது. நம்ம குரூப்பில் பங்களாதேஷ் ஓரளவுக்கு ஓகே ஆவரேஜ், பாகிஸ்தான் அவங்க ஹோம் கண்டிஷன் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அட்வான்டேஜ் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம நியூசிலாந்து நியூசிலாண்டு நம்ம ஈஸியாக எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா பிளாக் கேட்ஸ் அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும். எப்படி வேணால் அந்த ஃபீல்டிங் கேட்ச் பண்ணி அவங்க மேட்சை ஜெயிச்சிருவாங்க. அதனால் நம்மளுக்கு அடுத்த ஒரு ஒவ்வொரு போட்டியும் முக்கியனால நம்ம நல்லா விளையாடணும், பார்க்கலாம். அதுக்கு முன்னே இங்கிலாந்து சீரிஸ் இருக்குங்க. அஞ்சு டி டுவெண்ட்டி இருக்குது, மூணு ஓடிஐ இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த இங்கிலாந்து சீரீஸில் பார்க்கலாம் எந்த பிளேயர் எந்த ஃபார்மில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த வாட்டி சாம்பியன் டிராஃபி வெல்லுமா வெல்லாதா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.